அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிவண்ணன். ICL நிறுவனத்தில் உளவியல் நிபுணராக பணியாற்றுகிறேன். இந்த ICL நிறுவனமானது பாலிசல்பேட் என்கின்ற உரத்தினை யூகேயில் உள்ள இங்கிலாந்து நாட்டின் கடற்கரையில் 1500 மீட்டர் அடியில் உள்ள பாறைகளை வெட்டி தூளாக்கி பாலிசல்பேட் என்கின்ற பெயரில் விவசாயிகளுக்கு சந்தைப்படுத்துகிறது. இந்த பாலிசல்பேட்டில் 4 வகையான சத்துக்களை இடம்பெற்றுள்ளது. பொட்டாசியம் முதல்நிலை சத்துக்களான பொட்டாசியம் 12.5%, இரண்டாம் நிலை சத்துக்களான கால்சியம் 15.5%, மெக்னீசியம் 5.5%, சல்ஃபர் 18.5%, மொத்தம் 53% முழுமையான ஒரு சத்துக்களை கொண்ட ஒரு இயற்கை உரமாகும். இந்த பாலிசல்பேட்டிற்கு ICL நிறுவனம் 4 சான்றிதழ்களை பெற்றுள்ளது இயற்கை உரத்திற்கென்று. இந்த பாலிசல்பேட் ஒரு இயற்கையான உரம் என்பதால் பயிர்களுக்கு வந்து 50 நாட்கள் வரைக்கும் உரங்கள் பயிர்களுக்கு கிடைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதில் வெரி வெரி ரொம்ப குறைவான குளோரைட் கண்டென்ட்டும் உப்புத்தன்மையும் பசுமை இல்லா வாயுக்கள் ரொம்ப குறைவாக இடம்பெற்றிருக்கும். இதை நம்ம அனைத்து பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். குறுகிய கால பயிரிலிருந்து நீண்ட கால பயிர்களுக்கும் அனைத்து பயிர்களுக்கும் அடி உரமாக பயன்படுத்தலாம். இதில் 4 சத்துக்கள் உள்ளது. இதனுடன் டிஏபியோ இல்லை மற்ற காம்ப்ளெக்ஸ் உரங்களை பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு தேவையான 6 சத்துக்களும் ஒரு சில பயிர்களுக்கு கிடைத்துவிடும். இதில் 25லிருந்து 200 கிலோ வரைக்கும் பயிர்கள் படுத்தலாம். நெற்பயிர் போன்ற பயிர்களுக்கு 25லிருந்து 50 கிலோ வரைக்கும், வாழை போன்ற நீண்ட கால பயிர்களுக்கு 200 கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். இதனை அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்தி மகசூலை அதிகரிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.